நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இந்த முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி இப்போ நம்ம சாப்டருக்கு வந்துடுவோம். இப்போ இன்றைக்கு அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் நாற்பத்தி ஆறு, மீனோட வால் பகுதி. நம்ம மீன் சின்னத்தை பார்த்துருக்கோம். அந்த சின்னம் வந்து லைட்டா இங்க பாருங்க இப்படி இருக்கும். மீன் குறிங்கிறது இப்படி இருக்கிறது மீன் குறி. நான் இப்போ போடுறது அசல் மீன், மீனோட வால் பகுதி. மீனோட வால் பகுதி எப்படி இருக்கும்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். மீன் அசல் மீனோட வால் பகுதியை நம்ம பார்க்க போறோம். அசல் மீனோட வால் பகுதி எப்படி இருக்கும் பாருங்க, அப்படி இருக்கும், அப்படி இப்படி இருக்கும். இதுதான் அசல் மீனோட வால் பகுதி. இந்த வால் இருந்தாலும் சரி, மீனுடைய வால் இல்லைன்னா முழு மீன் இறக்கையோடு முழு மீன் இருந்தாலும் அந்த பலனை குறிக்கக்கூடியது. இப்ப நான் சொல்ல போற பலன் குறிக்கக்கூடியது. இந்த மீன் குறி நம்ம கையில எந்த இடத்துல இருந்தாலும், இந்த கையில இந்த கையில முழு இடத்துல குருமேட்ல இருந்தாலும் சுக்கரமேட்ல இருந்தாலும் இந்த நடுப்பகுதியில இருந்தாலும் இந்த இடத்துல, அதாவது செவ்வாய் சமவெளி, ச சந்திரமேடு, இதே மாதிரி செவ்வாய்மேடு, குருமேடு, இந்த எந்த மேட்டுல இருந்தாலும், செவ்வாய் சமவெளியில இருந்தாலும், அதாவது சந்திரமேட்டுல இருந்தாலும் சுக்கரமேட்டுல இருந்து எங்க இருந்தாலும் மீன் இறக்கை ரெக்கையோடு மீன் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய மீன் மாதிரியே அப்படியே ரெக்கை மட்டும் இருந்ததுன்னா அவர்கள் கலைமகள் கடாட்சம் உண்டு. கலைமகள் கடாட்சம் உண்டு. நல்ல கலைகளில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார்கள். நல்ல புகழ் அடைந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வீல் மீனுடைய வால் இருந்தா நல்ல அறிவு, திறமை, ஞானம், எந்த நேரத்துல என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு புரியும். அதே மாதிரி முழு மீன் மீன் அப்படியே பார்த்தோம்னா முழு மீனே உங்க கையில இருக்கும். அந்த முழு மீனோட அமைப்பு இருந்ததுன்னா அதாவது கல்வி, ஞானம், கலைமகள் அருள் உண்டு. அதாவது ஏதாவது ஒரு கலையில் அவர் இப்ப அர்ஜுனனுடைய கையில மீன் ரேகை, அதாவது மீன் அப்படியே முழு மீனா இருந்ததா நம்ம கேள்விப்படுறோம். அப்ப கலைமகள், அதாவது அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தது. அதாவது பார்வதி தேவியார் வந்து ஒரு பெரிய சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி போய் சிவன்கிட்ட இருந்து ஒரு ஆயுதத்தை வாங்குறதுக்காண்டி அவங்களுடைய கையை செக் பண்ணிட்டு அதுல மீன் குறி இருந்த உடனே அந்த ஆயுதத்தை கொடுக்க தாங்கக்கூடிய ஒரு மனோ வலிமை, வீரம், வீரியம், தைரியம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மனோபலம். அதாவது அர்ஜுனனுக்கு வில் வித்தையிலே நிறைய ஒரு ஒரு அறிவு இருந்தது, ஒரு பலம் இருந்தது. கீழே பார்த்து தண்ணியை பார்த்துட்டே மேலே மீன் அடிக்கக்கூடிய ஒரு திறமை, கலைகளில் திறமை. அந்த மீன் கையில் இருந்தால் ஏதாவது ஒரு கலையில திறமை இருக்கும். ஆயக்கலை அறுபத்தி நான்கும் கற்றுணர்ந்தவராக இருப்பார்கள். கலை, ஞானம், வெற்றி, செல்வம் எல்லாமே வந்து சேரும். நம்ம கையில வந்து அந்த மீன் சின்னம் இல்லை மீன் வால் இருந்தாலும் மிகவும் சிறப்பான அமைப்பு. மீன் குறினா அதாவது மேல வந்து மீன் வந்து ரெக்கை மாதிரி இருக்கும், ரெக்கை அந்த வால் பகுதி இதோட முழு மீனா இருந்ததுனாலும் பரவாயில்ல, இல்ல பாதி பாதி மீன் ரெக்கையோட இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டும் இருந்தாலும் கலைமகள் கடாட்சம் உண்டு. உங்களுக்கு ஒரு அரச போகமான ஒரு ஒரு அரசர், அதாவது அர்ஜுனன் வந்து ஒரு அரசன், இப்ப அரசன்லாம் கிடையாது. அப்ப என்ன ஆகும், அரச பதவி போன்று ஒரு அரசியல்ல நிபுணராக இருப்பார்கள். நிபுணர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், தெரியாத விஷயம் கிடையாது. அதாவது நிறைய அரசியல்வாதியை உருவாக்கக்கூடியவர்களாக, கலைகள் எல்லாமே கற்றுணர்ந்த, எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இவர்கள் அறிவாளியாக, ஞானம் உடையவராக, எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், எப்படி மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். இப்ப குருமேட்ல வந்து மீன் சின்னம் இருந்தா அவர்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய தந்திரசாலியாக இருப்பார்கள். மீன் வந்து இயற்கையிலே நழுவக்கூடியது, சுத்தத்தை விரும்பக்கூடியது, சுத்தமாக இருப்பார்கள், சுத்தமான வீரனாக இருப்பார்கள், எதிலையும் அகப்பட மாட்டார்கள், தவறு செய்யாமல் உண்மையான சத்தியமான நீதி நேர்மை வழி தவறாமல் இருக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும், வீரம் இருக்கும், கலைகள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். நான் சுருக்கமா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார சொல்றதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீன் சின்னம் கையில் இருந்தால் முழு மீன் நேரா மீனை பார்க்குற மாதிரியே அப்படியே படமா மாதிரியே வரைஞ்சிருக்கும் கையில. ஒரு சில இதெல்லாம் ரேர் அமைப்பு, இதெல்லாம் லட்சத்துல ஒருத்தங்களுக்கு கோடியில ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். இது வந்து கையில இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. அதாவது நிறைய கலைகள் தெரியும், வீரமான போக்கு, விவேகமான போக்கு, அறிவான போக்கு, ஞானம், அதாவது எந்த நேரத்துல என்ன செய்யணுங்கிற மின்னல் வேகத்துல செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். நிறைய திறமைகள் இருக்கும், கலைகள் இருக்கும். கலை மூலமாக வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் நல்லா இருக்கும். முக்கியமான ரேகைகள் எல்லாம் நல்லா இருக்கும். குறிப்பா நான் சொல்ல போனா விதி ரேகை சூப்பரா இருக்கும். விதி ரேகை நன்றாக இருந்து இந்த மீன் சின்னம் கையில இருந்தா அவர்களுக்கு குறையொன்றும் கிடையாது. ஒரு அரச போகமான ஒரு அரசியல் தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசியல்ல சாணக்கியராக பல அரசியல்வாதிகளை உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நிபுணராக, சகலமும் அந்த துறையில எல்லாமே தெரிந்தவராக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஒரு வீரம், வீரியம், தைரியம் எல்லாமே இருந்து மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதி ஆகக்கூடியது இந்த மீன் குறி கையில இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை செக் பண்ணுங்க. இந்த மீன் குறி, மீன் அமைப்பு, முழு மீன் இல்லைன்னா வால், இதை ரெக்கையோடு இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்வில் தைரியம், வீரியம், கலைகளில் வெற்றி பெற்று வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. மிகவும் சிறந்த அமைப்பு இது. கோடியில ஒருத்தங்களுக்கு, ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி முதல்ல சொன்னது மீன் குறி, இப்போ முழு மீனே அப்படியே கையில இருக்கும், படம் வரைஞ்ச மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இது மாதிரி உங்க கையில நிறைய நம்ம கைரேகை சாஸ்திரத்தில் நிறைய சொல்லி கொடுத்துட்டு வரோம். பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முழுமையாக காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.